அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் 2ன்னு சொல்லக்கூடிய மொழியை ஆள்வோம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எக்ஸாமுக்கு தேவையான டாப்பிக்கை பற்றி மட்டும் நம்ம பார்க்கலாம். இதில் படித்து மகிழ்கன்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அன்பினில் இன்பம் காண்போம், அறத்தினில் நேர்மை காண்போம், துன்புறும் உயிர்கள் கண்டால் துரிசிறு கனிவு காண்போம், வன்புகழ் கொடையில் காண்போம், வலிமையை போரில் காண்போம், தன் பிறப்புரிமையாகிய தமிழ்மொழி போற்ற காண்போம் அப்படின்னு சொல்லி அந்த செய்யுளை கொடுத்துருக்காங்க. அந்த செய்யுளை எழுதினது ஆ. முத்தரையனார், மலேசிய கவிஞர் அப்படின்னு சொல்லி பேரை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அகராதியை பயன்படுத்தி பொருள் எழுதுகன்னு சொல்லிட்டு ஒரு 3 சொற்களை வந்து கொடுத்துருக்காங்க. கருணைன்னு சொன்னா பிற உயிர்களிடம் காட்டும் பரிவு உணர்வு தான் வந்து கருணைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. பிற உயிர்களிடம் காட்டும் பரிவு உணர்வு தான் வந்து கருணை. ஓகேங்களா? அச்சம்னா பயமுன்னு சொல்லுவாங்க. அதாவது தைரியத்தை இழக்கும் தன்மையை தான் வந்து பார்த்தீங்கன்னா அச்சம்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆசைனா ஏதாவது ஒரு பொருள் மீதோ அல்லது பதவியின் மீதோ அல்லது லட்சியத்தை அடைவதற்கான விருப்பத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசைன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கீழ்காணும் பேச்சொற்களை அகரவரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அகரவரிசை பற்றி நான் வந்து அதுக்கு தனியாக வீடியோ போட்டாதான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இப்போவே நான் வேணா ஷார்ட்டாக சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். அதாவது அகரவரிசை வந்து எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த கொடுத்துருக்க சொற்களை வந்து நல்லா படித்து பாருங்க. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் எதுக்கு வந்து முக்கியத்துவம் தரீங்கன்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்களுக்கு வந்து முக்கியத்துவம் தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த உயிர் எழுத்துக்களுக்கு முக்கியத்துவம் தந்த பிறகு அதுக்கப்புறம் உயிர்மை எழுத்துக்களுக்கு வந்து முக்கியத்துவம் தாங்க. ஓகேங்களா? இப்போ எப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சொற்கள் எல்லாம் பாருங்களேன். இதுல உயிர் எழுத்துக்கள் என்னென்ன இடம் பெற்றிருக்கு?
ரெண்டு உயிரெழுத்துக்கள் இடம்பெற்றிருக்கு. ஆசிரியர் ஓனான்னு சொல்லிட்டு. இதுல பார்த்தீங்கன்னா ஓ ஃபர்ஸ்ட் வருமா இல்லை ஆ ஃபர்ஸ்ட் வருமான்னு பார்த்தீங்கன்னா நெடில் ஆ தான் வந்து உயிரெழுத்துக்கள்ல ஃபர்ஸ்ட் வரும். ஓகேங்களா? இது வந்த பிறகுதான் வந்து ஓ வரும். ஓகேங்களா? இப்போ இதுல எது ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதணும்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியரை ஃபர்ஸ்ட் எடுத்து எழுதணும், ஓனானை வந்து செகண்ட் எடுத்து எழுதணும். அதுக்கப்புறம் தேர்டு வந்து கிளி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து வந்து தையல். ஓகேங்களா? தையல் எழுதணும். அதுக்கப்புறம் சாரி தையல் கிடையாது, தேனி தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். ஏன்னா ஏ கே ஏக்கு அப்புறம் தான் அந்த ஐ வரிசை வரும். அப்போது தேனியை வந்து என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்தாக எடுத்து எழுதுங்க. ஃபிஃப்த்து வந்து தையலை எழுதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழம். ஓகேங்களா? பழத்தை வந்து நெக்ஸ்ட் எழுதுங்க, தையலுக்கு அப்புறமா எழுதுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பழத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பூனையை எழுதுங்க. பூனைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மனிதனை எழுதுங்க. மனிதனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மாணவனை எழுதுங்க. மாணவனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மானை எழுதுங்க. மானுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா வவ்வால் எழுதுங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த அகரவரிசை சொற்கள் வந்து முடியுது. ஓகேங்களா? இன்னொரு வாட்டி ரீகால் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஆசிரியர், செகண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஓனான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்டுக்கு வந்து கிளி, ஃபோர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தையல், தேனி. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பழமு, பூனை. ஓகேங்களா? மனிதனு, மானு, மனிதனு, மாணவனு, மானு, அதுக்கப்புறம் வந்து கடைசியாக வவ்வால். ஓகேங்களா? எழுதிட்டு அப்படியே விட்டுருங்க. பின்வரும் தொடரில் அடிக்கோடிட்ட சொற்களை எவ்வகை பெயர்கள் என எழுதுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கைகள் ரெண்டும் பிறருக்கு உதவே என சான்றோர் கருதினர் சொல்லிட்டு கைகளை வந்து பார்த்தீங்கன்னா அண்டர்லைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சினை பெயர், அதுதான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடிக்கோடிட்ட சொற்கள் எவ்வகை பெயர்கள் என எழுதுக அப்படிதான் மேலே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுல எந்த பெயர் சொல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கைகள் ரெண்டும் பிறருக்கு உதவே என சான்றோர் கருதினர் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஆன்சர் வந்து சினை பெயர். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. அறம், பொருள், இன்பம், வீடு அடைதல் நூலின் பயனாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடைதல் வந்து பார்த்தீங்கன்னா தல் அந்த சொல்லக்கூடிய அந்த விகுதியை பெற்று வந்திருக்கிறதுனால இது வந்து தொழில் பெயர்ல வந்து வருது. ஓகேங்களா? அதே மாதிரி குழந்தை தெருவில் விளையாடியது, இது வந்து இடப்பெயர்ல வருது. நீதி நூல் பயில் என்கின்றார் பாரதியார் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நீதி நூல் பயில் என்கின்றார் பாரதியார்னா இது எதுல வரும்?
பயில் பாரதியார். இது வந்து பெயர் சொல்ல தான் வரும். மாலை முழுவதும் விளையாட்டு வந்து காலப்பெயர். அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பண்பு பெயர்ல வரும். ஓகேங்களா? நீதி நூல் பயில் என்கின்றார் பாரதியார். தப்பா அண்டர்லைன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீதி நூல் பயில் என்கின்றார் பாரதியாருக்கு பதிலாக வேற ஏதோ அண்டர்லைன் பண்ணியிருக்கணும். ஆனா பாரதியார்னு சொல்லக்கூடியது வந்து நார்மலான பெயர் சொல்ல தான் வருது. ஓகேங்களா? பெயர் சொல்னா என்னன்னா ஒரு பெயரை வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பின்வரும் தொடரில் உள்ள பெயர் சொற்கள் எவ்வகை பெயர்கள் என எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விடியலில் துயில் எழுந்தேன், இது வந்து பாத்தீங்கன்னா காலத்தை வந்து மென்ஷன் பண்ணுது, காலப்பெயர். இறைவனை கை தொழுதேன் வந்து இங்க வந்து உறுப்பை வந்து மென்ஷன் பண்ணுது, இது ஒரு சினை பெயர். நான் மதுரைக்கு சென்றேன் என்றது இடப்பெயர். புத்தகம் வாங்கி வந்தேன்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பொருள் பெயர். கற்றலை தொடர்வோம் இனி, அது வந்து பாத்தீங்கன்னா கற்றலை தொழுவோம் இனினா தொழிற்பெயர்ல வரும்னு நினைக்கிறேன். நன்மைகள் பெருகும் நனினா பண்பு பெயர்ல வரும். ஓகேங்களா? கீழ்காணும் தலைப்பில் கட்டுரை எழுதுகன்னு சொல்லிட்டு அறம் செய்ய விரும்புன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. மொழியோடு விளையாடுன்னு சொல்லி டாபிக் கொடுத்துருக்காங்க. அதுல எழுத்துக்களை வந்து கலைச்சி கலைச்சி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் சேர்த்து ஒரு தொடரா மாற்ற சொல்லியிருக்காங்க. கட்டங்களில் உள்ள வார்த்தைகளை கொண்டு தொடர்கள் அமைக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன எழுதுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா வாய்மையே வெல்லும் சொல்லி எழுதுங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறத்தர வாரா அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஓகே, அவ்வளோதான். இதுல வந்து அந்த கலைச்சிருக்கக்கூடிய சொற்களை வந்து சேர்த்தா இதுதான் கிடைக்கும். ஓகேங்களா? வாய்மையே வெல்லும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறத்தர வாரா அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்துங்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மணிமேகலைன்னு சொல்லக்கூடிய அதாவது பசிப்பினி போக்கின்னு சொல்லக்கூடிய ஒரு லெசனை நடத்தியிருப்பேன். நீங்க அந்த லெசனை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சா மட்டும்தான் இந்த சொற்றொடரை முறையாக வரிசைப்படுத்த முடியும். ஓகேங்களா? நீங்க வந்து அந்த பசிப்பினை போக்கிய பாவைன்னு சொல்லக்கூடிய அந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதை போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இந்த டாபிக் வந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும், இல்லைன்னா புரியாது. ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா இப்போ இங்க 5 இது கொடுத்துருக்காங்க பாருங்க. சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள். மணிமேகலை மணிப்பல்லவ தீவிற்கு சென்றாள். சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டாள். அமுத சுரபியை பெற்றாள். ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் எது வரணும்னு பாத்தீங்கன்னா மணிமேகலை வந்து மணிப்பல்லவ தீவுக்கு போவா. அங்கே போயிட்டு அமுத சுரப்பியை வந்து பெறுவா. அதை பெற்றுட்டு ஆதிரை கிட்ட சென்று முதல் உணவை பெற்றாள். அது தேர்டுக்கு வரணும். ஃபோர்த்து என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைக்கு செல்வா.
அதுக்கப்புறம் தான் சிறை கோட்டத்தை அரை கோட்டமாக மாற்றுமாறுன்னு சொல்லிட்டு மன்னன் கிட்ட வந்து ஒரு கோரிக்கை வைப்பா. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து மணிமேகலை வந்து மன்னிப்பல தீவுக்கு சென்றாள், அது ஆன்சரு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமுத சுரப்பியை பெற்றாள், அது வந்து செகண்ட் ஆன்சரு. தேர்டுக்கு வந்து ஆதிரையிடம் சென்று முதல் உணவை பெற்றாள், அது தேர்டு. ஃபோர்த்து வந்து பார்த்தீங்கன்னா சிறைச்சாலைக்கு சென்று உணவிட்டால் சிறை கோட்டத்தை அரைக்கோட்டமாக அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினாள், அது வந்து ஃபைனல் ஆன்சர். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒலி வேறுபாடு அறிந்து வாக்கியத்தில் அமைத்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த அறம் அறம் சொல்லக்கூடிய ரெண்டு சொற்களை கொடுத்துருக்காங்க. இந்த சொற்களை வச்சு நம்ம வந்து ஒரு சொற்றொடர் வந்து உருவாக்கணும். ஓகேங்களா? ஒரு வாக்கியத்தை வந்து உருவாக்கணும். வாக்கியம் எப்படி உருவாக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வாக்கியம் உருவாக்குறதுக்கு முன்னாடி இந்த அறம் அறம் சொல்லக்கூடிய இந்த ரெண்டுத்துக்கான பொருள் வந்து நமக்கு தெரியணும். ஓகேங்களா? அதாவது இடையின ரகரம் வந்திருக்கக்கூடிய அந்த அறம் வந்து பார்த்தீங்கன்னா மரத்தை அறுக்க பயன்படக்கூடிய ஒரு கருவியை தான் வந்து அறம்னு சொல்லுவாங்க. அதாவது இடையின ரகரம். இடையின ரகரம்னா என்ன? எரல வளல. ஓகேங்களா? அந்த இடையின ரகரம் வந்த அந்த அறம் வந்து மரத்தை அறுக்க பயன்படும் ஒரு கருவி, அதுக்கான பொருள் அது. ஓகேங்களா? அதே மாதிரி வல்லின நகரம் வந்திருக்க அந்த அறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லது செய்யறது. ஓகேங்களா? உதவி என்று வருவருக்கு அறம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதாவது இதுக்கு இதை புரியணும்னா நீங்க முதல்ல வந்து இந்த மெய்யெழுத்துக்களை வந்து நம்ம மூணு வகையா பிரிப்போம். வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லிட்டு. அதை பத்தி தெரிஞ்சா மட்டும்தான் இப்போ நான் சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு விளக்கம் புரியும். ஏன்னா புரியவே புரியாது. ஓகேங்களா? அதை பத்தி நான் வந்து இலக்கணம் நடத்தும் போது சொல்லியிருப்பேன். அதை பத்தி தெரியலன்னா ஒரு டாட்டி அந்த இயல் 1க்கான இலக்கணத்துக்கான வீடியோவை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டாபிக் புரியும். இல்லைன்னா இது புரியாது. ஓகேங்களா? மனம் மனம்னு சொல்லிட்டு ரெண்டு சொற்களை கொடுத்துருக்காங்க. இதை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு வாக்கியத்தை உருவாக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரன்னகரம்னு சொல்லக்கூடிய அந்த மனம், அந்த மனத்துக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளத்தை சொல்றாங்க. அதுக்கப்புறம் டன்னகரம் வந்திருக்கக்கூடிய அந்த மனம் வந்து பார்த்தீங்கன்னா வாசனையை வந்து குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? அதாவது என் தவறினை நினைத்து மனம் நொந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதலாம். இன்னொரு மனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் வீட்டு தோட்டத்தில் மல்லிகை மனம் வீசியது அப்படின்னு சொல்லி எழுதலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இருபொருள் தருகன்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா ஆறு நதி ஆறு எண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஆறுன்னு சொல்லக்கூடியதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பொருளும் இருக்கு, வலின்னு கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா?
இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆறுனா நதி, ஆறுனா எண்ணு, ஆறுனா வழி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திங்கள்னு கொடுத்துருக்காங்க. திங்கள்னு சொன்னா நிலவை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து மாசத்தை வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தோடைய ரெண்டாம் நாளை வந்து திங்களுன்னு சொல்லுவாங்க. திங்களுன்னு சொன்னா நிலவு, மாதம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் இரண்டாம் நாள். ஓகேங்களா? வாரத்தின் இரண்டாம் நாளை தான் வந்து திங்களுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இங்கே இரு பொருள் தருகன்னு தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு பொருளை சேர்த்து தெரிஞ்சுக்கிறதுனால தப்பு கிடையாது. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இது ஒரு கூடுதல் தகவல். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஓடுனா பார்த்தீங்கன்னா அந்த கூரையில் அடைப்பாங்க பார்த்தீங்களா ஒரு பொருள், அதுதான் வந்து ஓடுன்னு சொல்லுவாங்க. இன்னொரு ஓடு வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை வந்து குறிக்கும், ஒரு செயலை வந்து குறிக்கும், அதுதான் வந்து ஓடு. ஓகேங்களா? நகைனா வந்து சிரிக்கிறது, சிரிப்பை வந்து மென்ஷன் பண்ணும். இன்னொரு நகை வந்து நம்ம அணிந்திருக்கக்கூடிய அணிகலன்களை வந்து மென்ஷன் பண்ணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதிர்ச்சொல் கண்டுபிடின்னு சொல்லி இங்கே ஒரு புதிர்ச்சொல்லை கொடுத்துருக்காங்க. அந்த இதில் கொடுத்துருக்க சொற்களை வச்சு அந்த புதிருக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா இச்சொல் மூன்று எழுத்து சொல் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து மூன்று எழுத்து சொல்லுன்னு சொல்லிட்டானுங்க. உயிர் எழுத்து வரிசையில பார்த்தீங்கன்னா முதல் எழுத்து அப்படின்றாங்க. உயிர் எழுத்துனா என்ன? அ ஆ இ ஈ, அதுதான் உயிர் எழுத்து. அந்த வரிசையில முதல் எழுத்துன்றானுங்க. அப்போ உயிர் எழுத்துல உயிரெழுத்து வரிசையில முதல் எழுத்து எது? ஆ. ஓகேங்களா? இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வல்லின மெய்யெழுத்துகள் வரிசையில் கடைசி எழுத்து இச்சொல்லின் இரண்டாம் எழுத்து அப்படின்றாங்க. உயிர் எழுத்து வரிசையில வந்து முதல் எழுத்துன்ட்டானுங்க. வல்லின மெய்யெழுத்துகள், வல்லின மெய்யெழுத்துக்கள்னா என்ன? கசட தபர. அதுல கடைசி எழுத்து என்ன வருது? ரன்னகரம் வருது. அச்சா சாரி, வல்லின ரகரம் வருது. ஓகேங்களா? அது ரா, அந்த ரா தான் வந்து கடைசியில வருது. ஓகேங்களா? கசட தபர ரா வருது. ஓகேங்களா? அந்த ராவை போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசனை என்னும் பொருள் தரும், வாசனை என்னும் பொருள் தரும் சொல்லின் கடைசி எழுத்து சொல்லின் மூன்றாம் எழுத்து அது என்ன அப்படின்னு சொல்றாங்க. வாசனைக்கு வந்து வேற விதமா எப்படி சொல்லுவாங்க? மனம்னு சொல்லுவாங்க. அந்த மனத்துல பாத்தீங்கன்னா கடைசி எழுத்து என்னவா அமைஞ்சிருக்கு? இம்முன்னு சொல்லி அமைஞ்சிருக்கா? அப்போ இதுக்கான ஆன்சர் என்ன? அறம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க, அறம்.
உயிரெழுத்து வரிசையில் முதல் எழுத்து வந்து ஆ. அதுக்கப்புறம் வந்து வல்லின மெய்யெழுத்துக்களில் வந்து கடைசி எழுத்து கசட தபர அந்த ரா. இதில் வந்து வாசனைக்கு இன்னொரு பேர் இருக்கு, மனமுன்னு சொல்லி பேர் இருக்கு. அந்த சொல்லுடைய கடைசி எழுத்துன்ட்டானுங்க. என்ன அந்த சொல்லுடைய கடைசி எழுத்து? இம்மு. அப்போ இதை மூணையும் சேர்த்தா நமக்கு என்ன கிடைக்கும்? அறமுன்னு சொல்லக்கூடிய இந்த சொல் கிடைக்கும். இந்த புதுச்சொல்லுக்கான ஆன்சர் வந்து அறம். நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட்டத்தில் உள்ள சொற்களை கொண்டு தொடர்கள் உருவாக்குக. மாலையில் விளையாடுவோம், இதுதான் ஆன்சர். நோட் பண்ணிக்கோங்க. மாலையில் விளையாடுவோம், மாலையில் விளையாடுவோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பிறருக்கு உதவி புரிவோம், பிறருக்கு உதவி புரிவோம். பெரியோரை வணங்குவோம், பிறருக்கு உதவி புரிவோம், பெரியோரை வணங்குவோம். நூல் பல கற்போம், நூல் பல கற்போம். உடற்பயிற்சி செய்வோம், அதிகாலையில் எழுவோம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. மாலையில் விளையாடுவோம், அதுக்கப்புறம் பிறருக்கு உதவி புரிவோம், அதுக்கப்புறம் பெரியோரை வந்து வணங்குவோம், நூல் பல கற்போம், உடற்பயிற்சி செய்வோம், அதிகாலையில் எழுவோம். ஓகேங்களா? நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் அதுக்கான ஆன்சர்ஸ். செயல் திட்டம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அது தேவையில்லை. நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டாபிக்ல கலைச்சொல் அறிவோம்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அறக்கட்டளைன்னு சொன்னால் அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதாவது இங்கே வந்து எந்த சொல் முக்கியம்னு பார்த்தீங்கன்னா தமிழ் சொல் தான் முக்கியம், ஆங்கில சொல் வந்து தேவையில்லை. வாலண்டியர்னா தன்னார்வலர். ஜூனியர் ரெட் கிராஸ் அதுக்கு வந்து தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இளம் செஞ்சிலுவை சங்கம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சாரண சாணியர், ஸ்காட்ஸ் அண்ட் கைடு அப்படின்னு சொல்லி ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. சோஷியல் ஒர்க்கர்னு சொன்னால் சமூக பணியாளர். ஓகேங்களா? இதோட பார்த்தீங்கன்னா கடைசி டாபிக் இணையத்தில் காண்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது நமக்கு தேவையில்லை. இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நான் நடத்துனது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி பேசலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அடுத்து அடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.